மா யகூலுல் முஸ்லிம் இதா மதஹல் முஸ்லிம். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமை புகழ நினைக்கிறார், பாராட்ட நினைக்கிறார். எப்படி புகழ்றது? ஒரு ஆள் இவர் எப்படின்னு கேட்கிறான். நீங்க அவரை நல்லவர் அப்படின்னு சொல்ல போறீங்க, சரியா? அப்ப என்ன சொல்றது? புகாரில் ஒரு செய்தி வருது, இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு அறுபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு அறுபத்தி ரெண்டாவது இலக்கத்துல வருகிறது. அஸ்னா ரஜுலுன் அலா ரஜுலின் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ்கிட்ட இருந்து ஒரு மனிதர் ஒரு ஆளை பாராட்டுறார், அஸ்னா புகழ்றாரு. ஃபகால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வைலக், என்ன என்ன பேசுறீங்க, கேடு உண்டாகட்டும். கதஅத உனுக சாஹிபிக், உங்களுடைய தோளுடைய களத்தை நீங்க உடைச்சிட்டீங்க, துண்டிச்சிட்டீங்களே, புகழ்ந்துட்டீங்கன்னா களத்தை துண்டிச்சிட்டீங்கன்றாங்க ரசூலுல்லாஹ். கதஅத உனுக சாஹிபிக், உங்களோட தோழருடைய என்னது களத்தை துண்டிச்சிட்டீங்க. மிராரன், திருப்பி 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 ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சும்மா கால், பின்னர் சொன்னார்கள், மன்கான மின்கும் மாதிஹன் அஹாஹு லா மஹாலத, லா மஹாலத்தேடா லா புத்த, கட்டாயம் உங்களுடைய சகோதரரை நீங்கள் புகழ்ந்துதான் ஆக வேண்டும் என்று இருந்தால், மன்கான மின்கும் மாதிஹன் புகழ வேண்டும் என்று இருந்தால், அஹா அஹாஹு சகோதரனை, லா மஹாலத புகழ்ந்துதான் ஆகணும், அப்படி ஒரு கட்டத்தில் நீங்க இருந்தா, ஃபல்யகுல் சொல்லட்டும், அஹ்சிபு ஃபுலானன் நான் இவரை இப்படி நினைக்கிறேன், அஹ்சிபு ஃபுலானன் அவர் அப்படித்தான், எந்த சந்தேகம் இல்லை, இப்படி இல்லை, நான் இப்படி இவரை என்ன செய்றேன் நினைக்கிறேன். வல்லாஹு ஹசீபுஹு, உண்மையில் அவரை விசாரிப்பவர் அல்லாஹ் தான், ஆனா எனக்கு தெரிஞ்ச அளவில் அவர் என்னது நல்லவர். வலா உசக்கி அலல்லாஹி அஹதா, நான் அல்லாஹ்வுக்கு மேல யாரையும் தூய்மைப்படுத்த மாட்டேன், அல்லாஹ் தான் எனக்கு தூய்மையில பெருசு, தூய்மையில அல்லாஹ் தான் பெருசு. அஹ்சிபுஹு கதா வ கதா, அவரை நான் இப்படி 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 இப்படியெல்லாம் நினைக்கிறேன், அவர் வந்து இந்த மாதிரி நல்லா வேலை செய்கிறாரு, நல்ல குணம் உள்ளவர், நல்ல தர்மங்கள்லாம் என்ன செய்வார் செய்வார், நல்ல பணி உள்ளவர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் அப்படித்தான் அவரை கண்டிக்கிறேன், நினைக்கிறேன்னா அவரை கண்டிக்கிறேன், அப்படித்தான் அவருடைய சூழ்நிலை என்ன செய்து இருக்குது. இப்படி சொல்லட்டும். இன்கான அலமுதாலிக்க மின்ஹு, அதாவது தெரிந்தா, தெரிஞ்சிருந்தா, அதை அவர் தெரிந்திருந்தால் எப்படி அல என்ன சேர்த்துக்கொள்ளணும், வலா உசக்கி அலல்லாஹி அஹதா, அல்லாஹ்வுக்கு மேல யாரை நான் தூய்மைப்படுத்த மாட்டேன். அரபுல எங்க தஸ்கியா கொடுத்தாலும் இந்த வார்த்தை வரும். ஒரு ஆளை பாராட்டினா வலா உசக்கி அலல் அஹ்சிபு ஹாக்கதா வலா உசக்கி சொல்லுவாங்க, ஒரு நல்ல மனிதர் எல்லாம் உள்ளவர்ன்ட்டு கடைசி போடுவாங்கன்னா அஹ்சிபு ஹாக்கதா, இப்படிதான் நான் நினைக்கிறேன். வலா உசக்கி அலல்லாஹி அஹதா, அல்லாஹ்வுக்கு மேல நம்ம யாரையும் என்ன செய்ய மாட்டோம், இந்த உலகத்துல தூய்மைப்படுத்த மாட்டோம். இதுதான் அழகான வார்த்தை. இந்த அழகான வார்த்தையை விட நம்ம எப்படி சொல்றோம் தெரியுமா? வெளிப்படையா பார்த்தா அல்ஹம்துலில்லாஹ் நல்ல ஒரு உள்ளுக்கு என்ன நோய்க்கு தெரியும், நம்மளுக்கு தெரியாது, இப்படிதான் நம்ம சொல்றோம். இது ஆளை பாராட்டாமிக்கிற அளவுக்கு நல்லது. எப்படி சொல்றாங்கடா, வெளிப்படையா மாஷாலா நல்ல வாழ்க்கை, நீ உள்ளுக்க உள்ரங்க மனிதனுக்கு தெரியாது, உள்ரங்க என்னமோ தெரியாது. இது வந்து உள்ரங்க என்னமோ இருக்கிறேன்னு அர்த்தமா இல்லையா? அவ்வளவு அழகான வார்த்தை இது. நான் அவரை அப்படித்தான் கண்டிருக்கிறேன், நான் அப்படி அப்படின்னா உள்ரங்கத்துல அப்படித்தான் கண்டிக்கிறேன், பகிரங்கத்துல அப்படித்தான் கண்டிக்கிறேன். ஆனா உண்மை என்பது அல்லாஹ்வுக்கு தெரியும். அதனால வலா உஸ் அதை அப்படி அவரை சொல்றது இல்லை. வலா உசக்கி அலல்லாஹி அஹதா, அல்லாஹ்வுக்கு மேல இந்த உலகத்துல எனக்கு யாரும் நம்ம தூய்மை இல்லை என்பதை நாம் என்ன செய்யணும், புரிஞ்சுக்கணும். அதனால இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ்வோட ஒரு வார்த்தை இருக்குது, நீங்க மற்றவர்களை மற்ற விஷயங்களையும் நிறைய என்ன செய்ய வேணாம், டிஃபென்ஸ் பண்ண வேணாம். சரி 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 அது பிள்ளை இந்த மாதிரி வராதுன்னு டிஃபென்ஸ் பண்ண வேணாம். ஏன், நீ மரணிச்சா உன்னோட நிழல் கூட உன்னை விட்டு என்ன செஞ்சிடும், போய்விடும் அப்படின்னு இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் சொன்ன ஒரு வார்த்தை இது. மரணிச்சா உன்னோட நிழல் கூட என்னது உன்னோட இருக்காது. அதனால உன்னோட ஒட்டி இருக்கிறாது என்றதுக்காக வேண்டி மனைவி பிள்ளை எல்லாம் யாரா இருந்தாலும் சரி ஒரே என்ன செய்யக்கூடாது, நல்லது நல்லது நல்லதுன்னு பேசக்கூடாது. எல்லாம் நீங்கிரும், எல்லாமே நீங்கிரும். அதனால எப்ப எப்படி நல்ல வார்த்தை பேசணும், ஹசிபு ஹக்கதா வலா உசக்கி அலல்லாஹி ஹதா. இதை கடைபிடிக்காதனால இன்றைக்கு என்ன நடக்கிறது, பாராட்டினா உசக்க, முடிச்சா தர மட்டத்துக்கு என்ன செய்யறது இல்லாம நடுநிலையில யாருமே இல்லை என்றதை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ஆனா புகழ்ந்தால் இப்படித்தான் புகழ வேண்டும். புகாரியில் ஆறா இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி இரண்டாவது இலக்கம். இல்ல வார்த்தை வரல, ஆனா இந்த வார்த்தை ஞாபகம், ஹசிபு ஹக்கதா வலா உசக்கி அலல்லாஹி அஹதா.